கோவை பெரியநாயக்கன்பாளையத்தைச் சேர்ந்தவர்கள் ரத்தினம் விமலா தம்பதி. நேற்றிரவு உணவு டெலிவரி ஆப் மூலம் சரவணம்பட்டியில் உள்ள ஷெரீப் பாய் பிரியாணி கடையில் மட்டன் பிரியாணி order செய்தனர். ஆனால் வந்தது சிக்கன் பிரியாணி. அதிலும் புழுக்கள் நெளிந்ததை பார்த்து அதிர்ச்சியடைந்தனர். உடனடியாக அந்த பிரியாணி கடைக்கு சென்று நடந்ததை சொல்லி விளக்கம் கேட்டனர். கடை பிரிட்ஜில் இருந்த பிரியாணி பொட்டலங்களிலும் புழுக்கள் இருந்ததை பார்த்து மேலும் அதிர்ச்சி அடைந்தனர். இதுகுறித்து அவர்கள் சரியாக பதில் சொல்லாததால் உணவு பாதுகாப்புத் துறையிலும் போலீசிலும் புகார் அளித்தனர். போலீசார் விசாரிக்கின்றனர். சென்னையில் சிக்கன் ஷவர்மா சாப்பிட்ட 18 பேர் உடல் நலம் பாதித்த நிலையில் கோவையில் நடந்த இந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அதுக்குள்ள உங்க ஓனர் வர சொல்லிடுறேன். உள்ள கம்பெனியா போறான் அவன்.
ஏய், எவன் எல்லாம் ஒட்டுக்கா வச்சிருக்காங்க.
இது மட்டன், இது பாருங்க, சிக்கன் பாருங்க.
உள்ள பாத்தீங்களா?
அந்த ரவி எங்க தம்பி இருக்கு?
உள்ள பாத்தீங்களா? வாங்க, உள்ள பாக்கலையா நீங்க?
ஆமா தம்பி, அந்த ரவி எங்க வச்சிருக்காங்க?
சிக்கன் மட்டன் மட்டனை பாருங்க, மட்டனை பாருங்க உள்ள.
ம். மட்டன் சிக்கன்.
எல்லாம் ரெடிமேடு.